வணக்கம் நமக்கள் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேர்முட்டி கடைக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்வீட் கார்ன் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்முட்டி கடை என்ட்ரன்ஸ்லேயே தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் கார்னும் அண்ட் சால்ட் கார்னும் தாங்க இதில் வந்து ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் ஆவி பறக்க பறக்க மழை வர டைமில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தோம். அவங்க மிக்ஸ் பண்ணுற ஸ்டைல் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு கொடுத்து, அவர் டேஸ்ட்டுக்காக கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து மசாலா வந்து ஆட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணி கொடுக்குறாருங்க. இதில் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன அதில் சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் கார்ன் தான் சொல்லியிருந்தோம். கொஞ்சம் பெப்பர் அதிகமாக செம்ம டேஸ்ட்டாக யம்மியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மழை வர டைமில் தான் போயிருந்தோம். மழைக்கு அதுக்குமா அதோட ஃப்ளேவரே தனி ஃப்ளேவர்னு தான் சொல்லணும். அங்கே வந்திருந்தவங்க எல்லாருமே ஸ்வீட் கார்ன் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தாங்க. நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தோம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் வந்து டேஸ்ட் பண்ணாதவங்க டேஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.